ப்ரோ, பாட்டிக்கு ஒரு நல்ல எல்இடி டிவி வாங்கணும் ப்ரோ. பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும், குவாலிட்டியாகவும் இருக்கணும். அதான் நல்ல கடை தெரிஞ்சால் சொல்கிறீங்களா?
ப்ரோ, ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா 100 ஃபீட் ரோடு வரும் ப்ரோ.
சரி ப்ரோ.
ஜோயலுக்காஸ் ஆப்போசிட்டில் VIAO என்டர்பிரைசஸ்னு ஒரு ஷோரூம் இருக்குது.
ஆ.
அங்கே போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் எதிர்பார்க்குற எல்லா டிவியும் அங்கே இருக்குது ப்ரோ.
இப்படி கம்மியான பட்ஜெட்ல நல்ல குவாலிட்டியான டிவி வாங்கணும்னு சொல்லி நம்ம வந்த இடம் தான் VIAO ENTERPRISES. VIAO ENTERPRISES பார்த்தீங்கன்னா 100 ஃபீட் ரோட்ல ஜாய் ஆலுக்காஸ் ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்காங்க. இவங்க வந்து 15 இயர்ஸா இந்த ஃபீல்ட்ல இருக்காங்க. இவங்க கிட்ட 4700ல இருந்தே எல்இடி டிவி, OLED, QLEDன்னு பல மாடல்ஸ் 24 இன்ச்சஸ்ல இருந்து 85 இன்ச்சஸ் வரைக்கும் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட எக்ஸ்சேஞ்ச் வாரண்டி இருக்கு. ஆமாங்க, உங்க பழைய டிவி எந்த கண்டிஷன்ல இருந்தாலும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி புது டிவி வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாம இவங்க கிட்ட 1 year replacement warranty, 3 year replacement warranty, 5 years service வாரண்டின்னு 3 types of warranty கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா TV and home theatre combo offer கூட அவைலபிளா இருக்கு. இவங்க கிட்ட பாத்தீங்கன்னா ஜீரோ டவுன் பேமெண்ட்ல இஎம்ஐ ஃபெசிலிட்டி கூட அவைலபிளா இருக்கு. அண்ட் இவங்க ஷோரூம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், அவினாஷி, ஈரோடு, மதுரைன்னு நாலு லொகேஷன்ல இருக்காங்க. ஃபர்தர் டீடைல்ஸ்க்கு ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க.